அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நாளைய தினம் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நான் வந்து நினச்சேன். ஏன் அப்படின்னா, யூடியூப்பை திறந்தாலே ஒரே சண்டை தான் போயிட்டுருக்கு. ஆன்மீக சண்டை, ஆன்மீகவாதி நான் மட்டும்தான் அப்படின்னு சிலர், இன்னொரு சிலர் வந்து நான் தான் ஆன்மீகவாதி அப்படின்னு இன்னொரு சிலர், இப்படி சண்டை தான் போட்டுட்ருக்கு. இப்போ வந்து உலகம் பெருசாயிடுச்சு, நிறைய பேர் வந்து வராங்க. அப்படி வருபவர்கள் வந்து வந்துட்டே இருப்பாங்க, ஆன்மீகவாதிகளாகவும் இந்த மாதிரி நிறைய வருவாங்க. ஆனால் வருகின்றவர்கள் எல்லாரும் உண்மையாக இருக்கணும், அவ்வளவுதான். நான் ஒருவர் மட்டுமே ஆன்மீகவாதியாக இருக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்க முடியாது. ஒரு ஊர் இருக்குன்னா என் வீடு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நாம் நினைக்க முடியுமா? இல்லை இல்லையா? அந்த மாதிரி நான் மட்டும்தான் ஆன்மீகவாதி, நான் மட்டும்தான் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரும் வரணும், நிறைய பேர் வரணும், நிறைய கருத்துக்களை சொல்லணும். ஆனால் வருபவர்கள் உண்மையானவர்களா அப்படின்றத பார்ப்பவர்களாகிய நாம் தான் முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டால், நான் மட்டும்தான் ஆன்மீகவாதியா இருப்பேன் அப்படின்னும் அவர்களுக்கான ஒரு குருவை அவர்கள் வைத்துக்கொண்டு இன்னமும் நான் சிஷ்யை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. எல்லாருமே யூடியூப் முதற்கொண்டு மேடையில் பேசுகின்ற எல்லாருமே பணத்திற்காக மட்டும்தான் செய்கிறார்கள். பணத்து பணம் இல்லாம சர்வீஸ் அப்படின்னு பண்றது யாருமே கிடையாது. அதுல உண்மை பேசுபவர்கள் யாருமே கிடையாது. யாரோ ஒரு சிலர், எண்ணினால் ஒருவர் ரெண்டு பேர் அப்படின்னு தான் வந்து இருக்கு. மற்றபடி ஏன் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரியல. யாராக இருந்தாலும் நல்ல கருத்தை, உண்மையான கருத்தை நாம் பதிவிடுவதுதான் சிறந்தது. அப்படி இல்லைங்க, நாங்க வந்து அப்படியெல்லாம் உண்மையா சொல்ல மாட்டோம் அப்படின்னா எல்லாத்திற்குமே பாவத்திற்கு உண்டான கூலி என்பது உண்டு. அது இறைவன் பார்த்து கொள்வான். இந்த விஷயத்தை உங்ககிட்ட பதிவிடணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னா எல்லாத்தையும் நாம பார்க்கலாம், ஆனா எதை நம்பணும் அப்படின்றது நம்மிடத்துல தான் இருக்கு. அதனால மக்களாகிய நீங்க உஷாரா இருங்க. அடுத்து வந்து இந்த பதிவை நாம பார்க்கலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஆகாச தீபம் முடிகின்ற நாள். தீபாவளி மறுநாள் பாடிமி என்று நாம ஆகாச தீபத்தை வந்து ஏத்தினோம். நாளைய தினம் பாடிமி முப்பது நாட்கள் நல்லா அழகா எல்லாருமே ஏத்தினோம். எல்லாரும் ஏத்தினீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி ஆகாச தீபம் ஏற்றுவதனால என்ன நன்மைகள், இது எல்லாமே நாம் அந்த பதிவுல பார்த்தோம்.
ஆகாச தீபம் யாரெல்லாம் ஏத்துனீங்களோ எல்லாருக்கும் அவர்களுடைய கோரிக்கைகள் ஸ்ரீ மகா பெரியவா அருளால நிச்சயமா நிறைவேறணும் அப்படின்னு நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. நம்ம எல்லாரும் கூட்டு பிரார்த்தனையாக யாரெல்லாம் ஆகாச தீபம் ஏத்தினாங்களோ அவர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நாளைய தினம் ஆகாச தீபத்தை ஏத்தி நாம வந்து பூரணம் செய்து கொள்ளலாம். அடுத்து கார்த்திகை மாசத்துல தினம் ஒரு தீபம் ஏற்றுவது, அதை பற்றி நாம பார்த்துட்டு வரோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி. அடுத்த பதிவு நான் உங்களுக்கு கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றி சொல்றேன். ஏன்னா கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மாதம் அது. அந்த மாதத்துல நிறைய பூஜைகள் இருக்கு. அதுல சிலது உங்களுக்கு என்னால முடிந்தவரை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களால எது முடியுமோ அதெல்லாம் செய்யுங்க. இந்த கார்த்திகை மாதத்துல லக்ஷ பில்வ அர்ச்சனை, லக்ஷ நவதானிய அர்ச்சனை, ஆயிரம் சுற்றுகள் சுற்றுவது அம்பாள் கோவில், சிவன் கோவில், பெருமாள் கோவிலுக்கு, இப்படி நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் தொகுத்து சுருக்கமா ஒரு பதிவா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். யாரெல்லாம் முடியுமோ அவர்களெல்லாம் செய்யுங்க. நிச்சயமா அந்த பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண அனுகிரகம் ஏற்பட்டு அனைத்தும் நல்லதாகத்தான் வந்து நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நாளைய தினம் போலி பாடிமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போலி என்று சொல்லுகின்ற சொல்லுகின்ற ஒரு பெண்மணி சொர்க்கம் சொர்க்கத்திற்கு சென்ற நாள், அதுதான் போலி பாடிமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆஹ் இதனுடைய கதை இருக்கு, அதை பற்றி நாம இப்ப பார்க்கல. இப்ப நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா அந்த தீபத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு வாழைப்பட்டையை வந்து எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பட்டை எடுத்து அதுல வந்து முப்பத்தி மூன்று தீபங்களை நாம ஏத்தணும். அதாவது பூத்திரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூத்திரியை நெய்யில நாம வந்து நினைத்து ஆஹ் அதை ஊற வச்சு அதுல வந்து ஏத்தணும். அதை வந்து ஆறுகள்ல, குளங்கள்ல, ஏரிகள்ல இந்த மாதிரி இடங்கள்ல நாம அதை ஏத்தலாம். அந்த மாதிரி ஏத்துவது சிறந்தது. இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஒரு அகன்ற வாயகன்ற பாத்திரமோ தட்டோ எடுத்து தண்ணீர் விட்டு அதுல கங்கா ச யமுனா ச கோதாவரி நர்மதா சிந்து காவேரி ஜலே சந்நிதிம் குரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அனைத்து நதிகள், உங்கள் வாயில எந்த நதிகள் பெயர்களெல்லாம் வருதோ எல்லாம் சொல்லி ஆவாகயாமின்னு சொல்லி மஞ்சள் குங்குமம் அதுல போட்டுட்டு பூக்கள் நல்லா போட்டுட்டு தீபத்தை ஏற்றி விடுங்க. அந்த வாழைப்பட்டை கிடைக்கல அப்படின்னா தொன்னை இருக்கு இல்லையா, அதுல கூட நீங்க ஏத்தலாம். இது கார்த்திகை மாதமாகிய நாளைய தினத்தில் நாம் ஏற்ற வேண்டிய தீபம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நாளைய தினம் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நாம கார்த்திகை தீபம் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் நாம் செய்ய வேண்டியது அதாவது மைத்ரேய முகூர்த்தம். நாளைய தினம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை மைத்ரேய முகூர்த்தம் இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணுமோ அந்த நப நபரிடத்துல கொண்டு போயிட்டு தருவது அப்படின்றது சிறந்தது. ஒருவேளை அந்த நபரிடத்துல உங்களுக்கு கொடுப்பதற்கு உண்டான பணம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த நபர் பெயரில் ஒரு பதினோரு ரூபாயை எடுத்து வச்சு நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் நிச்சயமாக குறையும், கடனே இல்லாமல் போகும். அடுத்து ஆகாச தீபம் முடிகின்ற விதத்தை பார்த்தோம், போலிப்பாண்டிமி பார்த்தோம், மைத்ரேய முகூர்த்தம் பார்த்தோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை உங்கள் நாட்டு நேரத்திற்கு அப்படியே நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. எந்த நேரம் அப்படின்றது மறுபடியும் சொல்கிறேன். நாளைய தினம் காலையில் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதாவது வெள்ளிக்கிழமை நாளைய தினம். இந்த தினத்தில் உங்களுடைய கடன்கள் அடையணும்னு மனசார வேண்டி நீங்கள் இந்த ப மைத்ரேய முகூர்த்தம் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் தியான நிலையில் இருந்தீங்க அப்படின்னா கடன்கள் அடையும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை, கருத்துக்களை, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ஆன்மீக பேச்சாளர்கள் நான் தான் அப்படின்னு ஒரு சிலரும், இப்படின்னு ஒரு சிலரும் யூடியூப்பில் ஒரே சண்டை போயிட்டுருக்கு இல்லையா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யார் எது வேண்டுமானாலும் பேசலாம். அதை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் செய்வதும் செய்யாமல் இருப்பதும் அது மக்களாகிய நம்முடைய விருப்பம். இது ஒரு விஷயம். சொல்லுகின்ற அனைவரும் யாராக இருந்தாலும், அது பெரிய பேச்சாளராக இருந்தாலும் சிறிய பேச்சாளராக இருந்தாலும், பரிகாரம் கூறுபவர்கள், யூடியூபாளர்கள் யாராக இருந்தாலும் உண்மையை சொன்னால் மட்டும்தான் நிலைத்து நிற்க முடியும். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரண்.